omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. சக்திகள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி சக்தி, இன்றைய நாள் அற்புதமான குரு நாளில் நாம் அனைவரும் அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி கூட்டு பிரார்த்தனையில் இணைந்திருக்கின்றோம். சக்தி, முதலில் இந்த கூட்டு பிரார்த்தனையில் நாம் அனைவரும் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த நமது bangaruamma அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் தெரிவித்துக் கொள்வோம். சக்தி, அம்மா நினைத்தால் மட்டுமே நம்மளால வந்து இது போன்ற அம்மாவின் பூஜைகளில் கலந்து கொள்ள முடியும். அம்மாவின் அருளாசி நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு இப்பொழுது கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிக்கலாம். சக்தி, முதலில் ஆரத்தி. ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி, முதலில் நாம் மூல Manthiram கூறி குரு தோத்திரம் படித்து 108 குரு போற்றி மந்திரத்திற்கு மலர் அர்ச்சனை செய்ய உள்ளோம். சக்தி, சக்திகள் அனைவரும் மலர் அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள். சக்தி, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கருத்தரிக்கும் முன்பிருந்தே கண்ணியவள் அருளை பெற்றாய், உருத்தரிக்கும் முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாய், அருள் தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊறப் பெற்றாய், பொருள் தரிக்கும் மனமில்லாமல் புகழ்மகனாய் பூத்தே நின்றாய், முன்பிறவே சித்தனென மொய்பில் ஆகி முனைச்சுழியின் விழி கடந்த ஞானத்தீயால் தன் பிறவி வினை முடிக்கும் காஞ்சி மேலோன் தனிப்பிறவியுடனிருந்த தவத்த நானாய் உன் குடும்ப வளர்வினிலும் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய். பன்மலர்க்கும் பாமொழியால் பல நூறான பாமனமும் பாதமனம் பற்ற போமோ, காலத்தால் இடத்தால் உண்மை காணுனா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டக் கண்டாய். ஆழத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூளத்தால் தாயை கண்டே தொடர்வினை மடிப்போம் போற்றி.
ஓம் omsakthi மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம். ஓம் ஆங்காரம் தனிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் இச்சாசக்தி ஏந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றிவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடிலாசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சகசிரார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குல விளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லக்குமே பெருந்துணையே போற்றிவோம். ஓம் வரலட்சுமி வணங்கும் சோதரா போற்றிவோம். ஓம் மாரி தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம். ஓம் ஐந்தூரால் அரவணை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி Manthiram தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூலமந்திர முரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றிவோம். ஓம் சூக்குமௌட சுதந்திரா போற்றிவோம். ஓம் அமிழ்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதார அமிழ்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார முகிழ்த்தாய் போற்றிவோம். ஓம் சுவாதித்தானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம். ஓம் ஆக்ஞை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம். ஓம் எட்டாத புட்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் முளையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம்.
ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவதூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதி பாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேத நாயகா போற்றிவோம். ஓம் வேக ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓம் பக்தி மலர்ப்பவா போற்றிவோம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்ம மாணவா போற்றிவோம். ஓம் கால தேவனே போற்றிவோம். ஓம் கோல எழிலனே போற்றிவோம். ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தவிர்த்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே கலியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாள் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் எண்வகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். omsakthi உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம். ஆரத்தி சக்தி ஆரத்தி.
ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி. தொடர்ந்து கருவறை அன்னைக்கு ஆரத்தி மற்றும் திருஷ்டி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. சக்தி. தொடர்ந்து இப்பொழுது நாம் சங்கல்பம் மூல Manthiram கூறி சங்கல்பம் படித்து குரு வாழ்த்து படிக்க உள்ளோம். சக்தி. சக்திகள் அனைவரும் கண்களை நன்கு மூடி அம்மா அவர்களின் பாதத்தை மனதில் நினைத்து உங்களது வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளி வடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளி வடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. ஓம் சக்தி. குரு வாழ்க, குரு நலன் வாழ்க, குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க, குரு பார்வை வாழ்க, குரு நாமம் வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க, குரு Manthiram வாழ்க, குரு குலம் வாழ்க, குரு குடும்பம் வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க, குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க, குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க, குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க, குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த யுகங்கள் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அம்மா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே. குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. சக்தி, இப்பொழுது நாம் மூல Manthiram கூறி 108 போற்றி திருவுரு மந்திரத்திற்கு குங்கும அர்ச்சனை செய்ய உள்ளோம். சக்தி, மகளிர் சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உவந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒரு தவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம்.
ஓம் தத்துவங் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீள் நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிர இதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேரறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம். ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகனல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாளே போற்றிவோம். ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருள்ஒளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம்.
ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி, தொடர்ந்து நாம் தியானம் செய்யவிருக்கின்றோம் சக்தி. ஒரு நிமிடம் தியானம். சக்திகள் அனைவரும் அம்மா அவர்களின் பாதத்தை நன்கு நினைத்து தியானம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் சக்தி. நான் அம்மா அவர்கள் கொடுத்த இந்த அருள்வாக்கை படிக்கிறேன், அதை தொடர்ந்து அப்படியே தியானம் செய்யலாம் சக்தி. omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. அம்மா, கருவில் இருக்கும் பொழுது உன்னை மறந்திருந்தாலோ அல்லது பிறப்பெடுத்த பிறகு நான் அன்பு நெறியிலும் அற நெறியிலும் தர்ம நெறியிலும் ஆன்மீக நெறியிலும் நடக்க நான் மறந்திருந்தாலோ அம்மா, தயவு செய்து உன்னோட நினைவையும் சரணாகதி பக்தியையும் எனக்கு தந்து என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாய் அம்மா. omsakthi. omsakthi. சக்தி, நாம் வாழ்த்துக்கு போகும் முன்பாக இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே, நம் நாடாக இருக்கட்டும் மற்ற நாடுகளாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே வந்து மழை, அடை மழை வந்து பெய்து கொண்டிருக்கின்றது சக்தி. இதனால் வந்து மக்கள் வெள்ளத்தாலும் நிலச்சரிவுகளாலும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் சக்தி. நிறைய பேர் வந்து இதனால வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையிலிருந்து அம்மா அனைவரையும் காக்க வேண்டும் என்று இவ்வேளையில் அம்மாவை வேண்டிக் கொள்வோம் சக்தி. அது மட்டும் அல்லாமல் நாம் அம்மாவின் செவ்வாடை பக்தர்களாக இருக்கட்டும் அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது பல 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 துன்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், நோய்கள் இப்படின்னு சொல்லி பல பல விஷயங்கள்ல வந்துட்டு மனவேதனையோடு ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக நம்மிடையே இருக்கின்றார்கள் சக்தி. என்ன பிரச்சனை நமக்கு இருந்தாலும் சரி, என்ன மன கஷ்டம் இருந்தாலும் சரி, இவ்வேளையில் அம்மாவிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அம்மாவின் அருளாசி நமக்கு இருக்குமே ஆனால் நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தவிடு பொடி ஆகிவிடும் சக்தி. அம்மா நமக்கு நிச்சயமாக சந்தோஷமான, சுபிட்சமான, நிம்மதியான, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாத சிறப்பான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார்கள் சக்தி. அதற்கெல்லாம் நமக்கு தேவை ஒன்றே ஒன்றுதான், அம்மாவின் அருளாசி. அந்த அருளாசியை வேண்டி கேட்கும் ஒரு கூட்டு வழிபாடு தான் அம்மா நமக்கு இன்னைக்கு கொடுத்த இந்த வாய்ப்பு சக்தி. இதில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மட்டுமல்லாமல் நம் குடும்பத்தார் மற்றும் நம் சுற்றத்தார் மற்றும் இந்த உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைவருக்கும் அம்மாவின் அருளாசி கிடைக்க வேண்டும் என நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம் சக்தி. இப்பொழுது இத்துடன் இந்த கூட்டு வழிபாட்டினை முடித்துக்கொண்டு சக்தி மைதிலி அக்காவிடம் ஒப்படைக்கின்றேன் சக்தி. omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க.
சக்தி நன்றி சக்தி லதா. தொடர்ந்து வாழ்த்து.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் எண்ணல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தெண்டிரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம் சக்திகளே.